செல்வாக்கு நிறைய இருக்குது. செல்வாக்குங்கிறத தாண்டி அவரோட நம்பிக்கை, அவர் மேல இருக்கிற நம்பிக்கை எங்களுக்கு 100% இருக்கும். அவர் தாங்க எங்களோட சிஎம். இதான் வந்து எங்களோட, நாங்கெல்லாம் அடிமட்டத்துல இருக்கிறவங்க இந்த ஸ்டேஜ் ஏறி நாங்க பெண்களாகிய நாங்க இங்க நிக்கிறோம் அப்படின்னா அது எங்களோட தளபதினால மட்டும்தான் முடியும். தளபதியால மட்டும்தான் நாங்க இங்க நிக்கிறோம். எவ்வளவு பார்த்துருப்பீங்க, பெண்கள் வந்து நிறைய இஷ்யூஸ் நடக்குது. அதையெல்லாம் தாண்டி நாங்க இங்க இந்த அளவுக்கு நாங்க எல்லாம் தனித்தனியா வந்து இங்க நிக்கிறோம் அப்படின்னா தளபதி மேல இருக்கிற நம்பிக்கை, எங்களோட மாவட்ட செயலாளர்கள் எங்களுக்கு கொடுக்குற நம்பிக்கை.
இப்போ வந்து திமுக 3000 ரூபா கொடுக்குது, மாசம் வந்து 1000 ரூபா கொடுத்தா 2000 ரூபா ஆக்க போறோம்.
வேணாலும் கொடுங்க, நாங்க
எத்தனாயிரம் வேணாலும் கொடுங்க,
மக்களை கவர் பண்றதுக்காக
வாங்கிக்குவோம். வாங்க மாட்டேன்னு சொல்லல.
நீங்க என்ன வேணாலும் கொடுங்க, வாங்கிட்டு எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஏன்னா சரி ரைட்டு, 3000 ரூபாய் அவங்க கொடுக்குறாங்க இவங்க கொடுக்குறாங்கிறீங்கல்ல, அவங்க போய் களை வெட்டி கஷ்டப்பட்டு அந்த 3000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறாங்களா? எங்களோட காசு தான், மக்களோட பணத்தை எடுத்து இருந்தது எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்க, நாங்க வாங்கிக்குவோம்.
மக்களோட பணம் தானே எடுத்து கொடுக்குறாங்க.
ஆனா வாங்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டோம், எங்களோட காசு நாங்க வாங்கிக்குவோம். ஆனா எங்களோட ஓட்டை எப்பவும் சொல்ற மாதிரி தளபதிக்கு தான், தளபதி மட்டும்தான்.
தளபதி
அந்த காசு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா?
தளபதிக்கு உண்மையா இருக்கு.
என்னங்க
அந்த காசு வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா மக்கள் கிட்ட?
அது என்னதான் பண்ணாலும் முடியாதுங்க.
அது ஒன்றும் பண்ண முடியாது, முடியாது.
அதாவது இப்ப நான் வழியில போறேன், அம்மா என்னை பெத்த அம்மா இருக்காங்க, இன்னொருத்தவங்கள ஒரு வயசோட காரணமா அம்மான்னு கூப்பிடுறேன், அவங்க வந்து அம்மா ஆக முடியுமா? தளபதி தான் எங்களுக்கு அம்மா, தளபதி தான்.
நீங்க சொல்லுங்க, இவ்வளவு காசு கொடுக்குறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் வந்து திமுக ஓட்டு போடணும்னு நினைக்க மாட்டாங்களாங்க?
இல்லை, அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து எங்களுடைய உழைப்புக்கு எங்களுடைய உழைப்பை அவங்க திருடி சம்பாரிச்ச காசு அது. அதை வந்து எங்களுக்கு அதை கொடுக்குறாங்க. அது மக்கள் வாங்களுடைய அவங்களுடைய உரிமை, அவங்க வாங்கிட்டு போறாங்க. வாங்கினாலும் அதை அவங்க பயன்படுத்துறது பயன்படுத்திக்காங்க. தளபதிக்கு ஓட்டு போறது கண்டிப்பா நிச்சயமா 1000% 100% கிடையாது, 1000% உண்மை.
ஆனா அந்த படமே ஜனநாயக படமே ரிலீஸ் ஆகல, விஜயை பயமுறுத்திடலாம்.
நாங்க அந்த பணமே ஜனநாயக படத்துக்கு தான் வச்சிருக்கிறோம் பத்திரமா. 5 ஷோ பாக்குறதுக்கு அந்த பணமே பத்திரமா வச்சிருக்கிறோம் ஜனநாயக படத்துக்கு பாக்குறதுக்கு.
கரெக்டு. நாங்க பொங்கலுக்கு முன்னாடி கொடுத்தது அதுதான் நினைச்சோம்.
அதுக்கு நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி இப்ப காசு கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு மனமாற்றம்னு ஒன்று இருக்கும். ஏன்னா 500 ரூபா கொடுத்தாலே நம்ம ஆளுக்கு போட்டு போடுறாங்க, 3000 ரூபா வரப்போது லேப்டாப் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி தான் கொடுக்கும்போது
அப்போங்க இப்போ எல்லாம் மக்கள் எல்லாம் தெளிவாயிட்டாங்க. எவ்வளவு காசு கொடுத்தாலும் அவங்க நம்ம காசு கொடுக்குறாங்க தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. பாட்டி கொண்டு எல்லாருமே சொல்றாங்க, பணம் வாங்கிக்குவோம், நாங்க ஓட்டு போடுறது எப்பவுமே நம்ம விஜய் அண்ணாக்கு தான்.
இன்னொன்னு எவ்வளோ மன அழுத்தம் கொடுக்குறாங்க, பட ரீதியாகவும் சிபிஐ விசாரணை மூலியமா. தலைவர் சொன்ன மாதிரி தான், எத்தனை அழுத்தம் கொடுத்தாலும் அந்த
ஒரு பேனர் வச்சாலும் அழுத்தம் கொடுக்குறாங்க.
அழுத்தம் கொடுக்குறாங்க. ஒரு கோலம் போட்டாலும் அழுத்தத்தை கொடுத்து அதை கிளைக்கிறாங்க.
அழுத்தத்துக்கெல்லாம் வந்து நாங்க அமர்ற ஆள் கிடையாது. நாங்க வந்து எப்பயுமே சிங்க பெண்கள், அவர் தளபதி வச்சிருக்கிற நம்பிக்கை, எங்க பெண்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை கண்டிப்பா நாங்க அரியணையில உட்கார வைப்போம்.
எங்களுக்கு நம்பிக்கை சிங்கப்பெண்கள். நாங்க கண்டிப்பா அவருக்கு உயிரையே கொடுக்க சம்மதம்.
அந்த பேனர் இந்த ஒரு கோலம் கூட போட நிம்மதியா விட மாட்டேங்க. எப்படி பாருங்க,
அதுதான் ஒரு நிம்மதி.
அது நிறைய இஷ்யூ ஆச்சு.
அது நிறைய இஷ்யூ ஆயிடுச்சு. ஆனா அதையும் மீறி பெண்கள் அந்த கோலத்தையும் போட்டாங்க, அந்த பிளக்ஸையும் வச்சோம் நாங்க. அதையும் ஜெயிச்சு கண்டிப்பா தளபதிக்காக எங்க உயிரையே கொடுக்க தயாரா இருக்கு.
கண்டிப்பா மக்கள் உண்மையா இருப்பாங்க, நம்புறோம்.
உண்மையா இருக்காங்க.
இந்த மிரட்டலுக்கெல்லாம் உங்களுக்கு பயமா இருக்காதாங்க?
இல்ல நம்ம ஏன்
எந்த பயம் கிடையாது.
இல்லைங்க,
நாம ஏன் பயப்படணும்?
பயப்படணும்? நம்ம தப்பு பண்ணல.
நாங்க தளபதிக்காக வந்திருக்கிறோங்க.
தப்புங்கிறது அவங்க பண்றாங்க.
யாரும் பயம் இல்லாத மட்டும்தான் இருக்கணும்.
அவங்களே பயப்படாம எங்களை வந்து மிரட்டையில நாங்க எந்த அளவுக்கு இஷ்யூவா இருக்கும், பயங்கரமா இருக்கும், ஃபோர்ஸா இருக்கும். எந்த அளவுக்கு தளபதிக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அந்த அளவுக்கு எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பயங்கரமா.
எந்த ஏரியாக்கு நீங்க?
நாங்க எல்லாருமே ஈரோடு, நாங்க
நாங்க ஈரோடு கிழக்கு மாவட்டம்.
ஈரோடு மேற்கு மாவட்டம்.
ஈரோடு மாநகர்.
நல்லதுங்க, நன்றிங்க.
ஒரு விஷயம், மது பொருட்களை எங்க தளபதி வந்தா மது பொருட்களை ஒழிப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பெண்கள் பயங்கரமா வச்சிருக்கிறாங்க. அதை எங்க தளபதி வந்தா கண்டிப்பா அதை செய்யணுங்கிறதுக்காக நாங்க சிறு சிறுவா அதை குறைச்சி எங்களுக்கு கண்டிப்பா அதை ஜெயிச்சு தருவோம்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறுக சிறுக அப்படியே போயிடும். மக்கள் நம்பி ஓட்டு போடட்டும், நாங்களும் அவங்களுக்கு நம்பி கண்டிப்பா ஆனா செய்வோம்.
ரெண்டுலேருந்து தேர்தல் பணிகள் ஆரம்பிச்சிருவீங்களாக்கா?
ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டோங்க. இன்னையில இருந்து இல்ல, ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிச்சிட்டோம் நாங்க.
வீட்டுக்கு வீட்டுக்கு போறது அதுதாங்க ஆல்ரெடி
இப்போ சின்னமும் வந்துட்டுலக்கா, கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்குல்ல சின்ன.
ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு.
ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் தலைவர் இன்னைக்கு வைரல் செம்ம. இதுக்கு மேல எல்லாம் நிஜமாலுமே சொல்றேன், ஆண்கள் எப்படி அர்ப்பணிக்கிறாங்களோ எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு வீட்லயும் சப்போர்ட் இருக்குது. ஸோ தளபதிக்காக எங்களோட சப்போர்ட் நாங்கள் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி எல்லாருமே சேர்ந்து உழைச்சு தளபதிக்கான ஒரு வெற்றி சின்னம் நாங்க சொல்லுவோம்.
மெயின் எங்களுக்கு வீட்டுல எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்க்கா.
கண்டிப்பாங்க.
Thank you.
ஆனால் நீங்கள் இல்லை.
கண்டிப்பா நோ டவுட், டிவிகே கண்டிப்பா தனியா இருந்தே டிவிகே வின் பண்ணும். டிவிகேக்கு வந்து எந்த கூட்டணியும் தேவையில்லை. பிளஸ் வந்து டிவிகே வந்து எஜுகேட்டட் பீப்புளுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. அண்ட் கிராமங்கள்ல எல்லா இடத்துலயுமே பெண்களோட சப்போர்ட் பயங்கரமா இருக்கு. குழந்தைங்க வரைக்கும். பட் இவங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை. பட் எல்லாருக்குமே சொல்ற மாதிரி ஜென்சி கிட்ஸ் எல்லாம் என் பையன் தான், எல்லாருக்குமே ரொம்ப விஜய் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா 2026ல தளபதி தான் சிஎம். டிவிகே பொறுத்த வரைக்கும் அதாங்க, தனியா இருந்தாலே அவரு சிங்கம் வந்து சிங்கிளா வரும்னு சொல்ற மாதிரி தளபதி தனியா இருந்தாலே வின் பண்ணுவாரு. இது கூட யாராவது வந்தாங்கன்னா, அலையன்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் எங்களை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம். தளபதிக்கு ஈக்குவலா தனியா இருந்தாலே கண்டிப்பா வின் பண்ணுவாரு. இல்ல, நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அவரை இக்னோர் பண்ணிடணும். அவங்களுக்கு வெயிட் கொடுக்கவே கூடாது. அவங்க எல்லாம் வந்து சம்பாதிக்க தான் விஜய் பத்தி பேசுறாங்க, நல்லா தெரியும். I think Ibrahim sir கூட அவரோட இதுல சொல்லியிருந்தது வெரி கரெக்ட். அவர் சொன்னது, அவர் வந்து அவரோட சேனல் இல்லாம தனியா போனா யாருமே அவர் மதிக்க மாட்டாங்க. விஜய் விஜய்னு ஆக்சுவலி யூடியூப்ல எல்லாத்துலயும் விஜய் பேரை வச்சாதான் இப்ப வியூஸ். அதனால அவரை இக்னோர் பண்ணிடணும். இன்னொன்னு, அவர் சொல்ற எதுவுமே வந்து அவர் எல்லாரையும் பேசுவாரு. அவர் கட்சிக்கு அப்படிதான் வாய்க்கு வந்து பேசுவாங்க. ஸோ அவர் கட்சிக்கெல்லாம் எப்பயும் வெயிட் கொடுக்கக்கூடாது. கிடையாது. நான் என்னோட native Madurai, but settled in Chennai long time.
மகளிர் மத்தியில் எவ்வளவு ஆதரவு இருக்கு, பெண்கள் தான்
ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு காதலனா வீட்டு பெண்கள் எவ்வளவு அவர் சொல்றதுனால எல்லாருக்கும்
நீங்க எந்த தொகுதியில?
நான் வந்து
நீங்க எப்படி இந்த பொங்கல் 3000 காசு போடுறாங்க எல்லாம் சொல்லிட்டு ஓட்டை வந்து மாத்தி போட்டுறாங்க.
அதை வந்துட்டு எங்களோட பணத்தை தான் வரி பணத்தை தான் அவர் கொடுக்குறாங்க. போன வாட்டி பொங்கலுக்கு வந்து கொடுக்கல, இப்போ வந்துட்டு எலெக்ஷன் இருக்கனால கொடுத்தாங்க. அவங்க என்னதான் கொடுத்தாலும் அவங்க என்னதான் செஞ்சாலும் அவங்க வர போறது கிடையாது. எங்க தளபதி தான் வருவாங்க.
ஆனா வந்து பயங்கரமா மிரட்டுறாங்க, வந்து கோலம் போட முடியல, பேனர் வைக்க முடியல அப்படின்னு சொல்றாங்களே, அது
ஆமா, அது உண்மைதான். பேனர் வச்சாலே வந்து வந்து எல்லாருமே டிஎம்கே காரங்க வந்து அடிக்கிறாங்க. இவங்க ஸ்டேஷன்ல வந்து கேஸ் போட்டுருக்கோம், போலீஸ்க்கும் வந்து நெருக்கடி இருக்கனால அவங்க வந்து கேஸும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு டிஎம்கே வேலையே இருக்கு, எஃப்ஐஆரும் போட மாட்டாங்க. இது மாதிரி பண்றதுனால டிஎம்கே மட்டும் இல்லை, எந்த கட்சி வந்தாலும் அதுதான் பண்ணுவாங்க. அதனால மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், மக்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். சட்டம் ஒழுங்கு வந்து யாரு என்ன தப்பு பண்ணாலும் தண்டிக்கப்படுறது எங்க தளபதியே வந்து சொல்றாரு. அதனால மத்தவங்க பண்றாங்களோ இல்லையோ, டிவிக்கு ஆளு வந்து எல்லாருக்கும் உதவி செய்யணும், அவங்க எந்த தப்பும் பண்ணக்கூடாதுன்னு எங்க தளபதி சொல்லியிருக்காரு. யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது, எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க வந்து கூட நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இந்த கட்சி அந்த கட்சியில கிடையாது, மக்கள் அவங்களுக்காக நம்ம உழைக்கணும் அப்படின்னு எங்க தளபதி சொல்லியிருக்காரு.
இப்ப எந்த கட்சியுமே சேரல விஜய் கூட, விஜய் வந்து தனித்து விடப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, எங்க தளபதி வந்து எப்பயுமே வந்து இப்ப புதுசா வந்திருக்காரு. அவருக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுன்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து வளர்த்து விட்ட கட்சி, யாரோ வளர்த்து விட்ட கட்சி, தானா வளர்ந்த கட்சி. எங்க தளபதி அவரே வளர்க்க போற கட்சி. அவரு வளர்க்கல, மக்கள் தான் அவங்கள வளர்க்குறாங்க. மக்கள் வந்து தளபதி வரணும்னு நினைக்கிறாங்க, அதனால தளபதி வந்திருக்காரு. மக்கள் வந்துட்டு இப்ப இருக்கிற அரசாங்கம் மக்களுக்கு எல்லாம் தேவைப்படுதுன்னு நினைச்சா தளபதிக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. மக்கள் எல்லாமே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்றதுனாலதான் அதை வந்து பார்க்கத்தான் அவங்க நான் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. இனிமேல் வந்து அவ்வளவுதான், அவ்வளவுதான். தமிழ் மக்கள், தமிழக மக்கள் வந்துட்டு அவரை நம்பிட்டாங்க, அவரும் வந்துட்டாரு. இனிமேல் தமிழக வெற்றி கழகம் எல்லாமே ஒன்னாயிடும். தமிழக மக்கள் வந்து உலக அளவுல அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த வேற எந்த கல்வியோ இல்ல பொருளாதாரமோ இல்ல அரசியலோ, மக்களுக்கு வந்துட்டு எல்லா தேவையா இருந்தாலும் எங்க தளபதி செய்யறதுக்கு தயாரா இருக்காரு, செஞ்சிருவாரு.